Hi friends, good morning. Welcome to ME Garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அழகிய காலை பொழுதில் அழகான வண்ண மலர்களுடன் உங்களை நான் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஓகேவா? நல்லா இருக்கேன் என்னோட தமிழ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நம்மளோட இன்றைய மாடித்தோட்ட அறுவடை தான். கொஞ்சம் அழகான பர்பிள் கலர் அவரைக்காய், குண்டு ராணி, பேஷன் ஃப்ரூட்டு, இது ஒரு ஆரஞ்சுங்க. கொஞ்சம் புளிப்பு தான், பட் இனி வர நாட்களில் அது நல்லா இனிப்பாக இருக்குமான்றது தெரியலை. ஸோ ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னென்னா, நல்ல அழகான டிசம்பர் பூக்கள் நிறைய பூத்து தள்ளுறாங்க. சரி, ஓகே, இப்போ அவங்க டேர்ம், எல்லாருக்கும் ஒரு நேரம் வரும்னும்போது அவங்களுக்கும் ஒரு நேரம் வந்திருக்குது இப்போது. ஸோ அதனால் அவங்களோட நேரத்துக்கான நேரத்தில் அவங்களோட வேலையை அவங்க கரெக்டாக செய்கிறாங்க. ஸோ டிசம்பர் பூ, முள்ளு மஞ்சள் கனகாமரம், அப்புறம் red colour December, Ramar colour December, purple colour December, pink colour December. So இவை அனைத்தும் ஒன்றாக கதம்பமாக இருக்குது. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. தலையில் வைக்க அழகாக இருக்குதோ இல்லையோ, இந்த மாதிரி பறித்து அதை ஒரு இதில் டேபிள் மேலே போடும்போது அது ரொம்பவே அழகாக இருக்குது. ஓகேவா? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்பவும் முக்கியங்க. இது வரைக்கும் நீங்கள் எல்லோரும் என் மேலே காட்டின அன்புக்காகவும் ஆதரவுக்காகவும் ரொம்ப ரொம்ப நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஓகேவா? ஸோ ஒரு அழகாக ஒரு கூட நிறைய மலர்களை பறிச்சாச்சு. ஆனால் இது கட்டுறது தாங்க பெரிய டாஸ்க். உண்மையாக அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. பட் இருந்தாலும் கட்டணுமே அப்படின்றதுக்காக கட்டியாச்சு. பாருங்கள், கிட்டத்தட்ட 2 முழத்துக்கிட்ட நம்ம மாடி தோட்டத்தில் பூக்கள் அறுவடை பண்ணியிருக்கிறோம். சாமந்தி பூ சீசனில் சாமந்தி பூ, அந்தந்த சீசனில் அந்தந்த பூ பூக்கிறது அழகுதாங்க. ஸோ இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக நான் வேண்டுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்களோட அழகான காலை பொழுது அழகாக சந்தோஷமாக ஆரம்பிங்க. நான் திருப்பியும் சொல்கிறேன், பிரச்சனைகள் டே பை டே புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்கும். நம்மளும் அதை கடந்து போய்கிட்டே இருக்கணுங்க. சரியா? ஓகேவா? நானும் அப்படி தான் கடந்து போயிட்டுருக்கிறேன். இது டீ போடுறதுக்காக ஆவாரம் பூவும், இது பார்த்திங்கன்னா ரோஸும் பறித்து வச்சுருக்கிறேன். இதை காய வச்சு டப்பாவில் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். Have a nice day.